வணக்கம். தமிழ்நாட்டில் அரசு மக்களுக்கு veetu manai patta வழங்கும் இலவச திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் தகுதியான நபர்கள் தங்கள் நிலத்தில் வீடு கட்டுவதற்கான உரிமையை பெறலாம். இதன் மூலம் நில உரிமை மற்றும் வீட்டு கட்டுமானம் தொடர்பான சட்டப்பூர்வமான ஆதாரங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். இலவச வீட்டு மனை பட்டா பெறுவதற்கு குறிப்பிட்ட நிபந்தனைகள் உள்ளன. விண்ணப்பதாரர்கள் ஆட்சேபனையற்ற அரசு புறம்போக்கு நிலங்களில் குறைந்தது ஐந்து ஆண்டுகளாக வசித்திருக்க வேண்டும். நீர்நிலைகள், கோயில் நிலங்கள், கால்வாய்கள் போன்ற இடங்களில் வசிப்போருக்கு பட்டா வழங்கப்படாது. அவர்கள் மாற்று குடியிருப்புகளில் வசிக்க ஏற்பாடு செய்யப்படும். இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் தொடங்கப்பட்டதாகும். இதன் மூலம் நீண்ட காலமாக, அதாவது பத்தாண்டுகளுக்கு மேல் ஆட்சேபனையற்ற நிலங்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கு மூணு சென்ட் வரை நிலம் வழங்கப்படுகிறது. இதுவரை நாலு புள்ளி முப்பத்தி ஏழு லட்சத்திற்கும் அதிகமான பேருக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளது. மாநகர பகுதிகளில் ஒன்று புள்ளி இருபத்தி ஐந்து முதல் ஒன்று புள்ளி ஐந்து சென்ட் வரையும், கிராமப்புறங்களில் இரண்டு முதல் இரண்டு புள்ளி ஐந்து சென்ட் வரை நிலம் வழங்கப்படும். அதிகபட்சமாக மூணு சென்ட் வரை பட்டா பெற வாய்ப்புள்ளது. இந்த நிலங்கள் பெரும்பாலும் அரசு சார்ந்து அல்லது புறம்போக்கு நிலங்களாக இருக்க வேண்டும். இலவச வீட்டு மனை பட்டா வழங்கும் முறையில் ஆட்சியர் தலைமையில் வருவாய் கோட்ட அலுவலர், வட்டாட்சியர் மற்றும் நில அளவையர்கள் சேர்ந்து குழுவாக சரிபார்ப்பு மேற்கொள்கின்றனர். இது உறுதி செய்யப்பட்ட பிறகே பட்டா வழங்கப்படும். பட்டா பெற்றவர்கள் அதை பிறருக்கு விற்றுவிட முடியாது. ஏனெனில் இது அரசு வழங்கும் சமூக நலத்திட்டமாகும். இந்த திட்டத்தின் பயனை பெற என்ன தகுதிகள் இருக்கணும்னா, நீங்கள் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு குடியிருப்பாளராக இருக்க வேண்டும். மேலும் நிலம் அல்லது வீடு கட்டுவதற்கான உரிமையும் பெற்றிருக்க வேண்டும். அரசு விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும். முதலில் உங்கள் அருகில் உள்ள ஊராட்சி அல்லது நகராட்சி அலுவலகத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். தேவையான ஆவணங்கள், அதாவது அடையாள அட்டை, முகவரி ஆதாரம், நில உரிமை ஆவணம் ஆகியவற்றை சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பத்தை சமர்ப்பித்த பிறகு அதிகாரிகள் உங்கள் நிலத்தை ஆய்வு செய்வார்கள். உங்கள் விண்ணப்பம் ஏற்கனவே சரிபார்க்கப்பட்டால் நீங்கள் இலவசமாக veetu manai patta பெற முடியும். பட்டா கிடைத்த பிறகு நீங்கள் உங்கள் நிலத்தில் வீடு கட்டுவதற்கான சட்டப்பூர்வமான உரிமையை பெற முடியும். இந்த திட்டம் தொடர்பான மேலும் தகவல்களை தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் அல்லது உங்கள் அருகில் உள்ள அரசு அலுவலகத்தில் பெறலாம். இலவச வீட்டு மனை பட்டா திட்டம் தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு வீடு கட்டுவதற்கான உரிமையை வழங்குவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதன் மூலம் மக்கள் தங்கள் சொந்த வீடுகளை கட்டி வாழ்வாதாரத்தை மேம்படுத்த முடியும்.